தூங்கா நகரத்தில் சுவையோடும் வாசனையோடும் சென்னையில் விருந்து படைக்கும் ஒரே உணவகம் ஏபி ஃபுட் பாரடைஸ், அசைவ பிரியர்களின் சாம்ராஜ்யம்.
Orbit Wires and Cables உங்கள் வீட்டிற்கான first fire insurance, no compromise. For details login to orbit cables dot com.
மேடையில் நான் நிகழ்த்திய அற்புதங்கள் அலுத்து விட்டன. இனி நான் மனிதர்களின் வாழ்வில் அற்புதங்கள் செய்ய உள்ளேன். இந்தியாவின் தலை சிறந்த மேஜிக் கலைஞரான கோபிநாத் முத்துக்காடு சமீபத்தில் கூறியிருக்கும் வார்த்தைகள் இவை. ஆம், உலகின் தலை சிறந்த மேஜிக் கலைஞர்களில் ஒருவரான கோபிநாத் முத்துக்காடு தன் மேஜிக்கை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்துள்ளார். மேஜிக் செய்ய இங்கு நிறைய பேர் உள்ளனர். எனவே மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பராமரிக்கும் பணிக்கு போகின்றேன் என்று கூறியிருக்கிறார் கோபிநாத் முத்துக்காடு. இது சாதாரண விஷயமில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினி திடீரென நடிப்பை விட்டு விலகி வேறு பணியை தொடர்கிறேன் என்று அறிவித்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த அறிவிப்பும் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் மேஜிக் உலகில் அவர்தான் சூப்பர் ஸ்டார். இதுவரை ஏறாத மேடைகள் இல்லை, போகாத நாடுகள் இல்லை. உலகின் தலை சிறந்த மேஜிக் கலைஞர்களில் இவரும் ஒருவர். கேரளாவை சேர்ந்த கோபிநாத் முத்துக்காடு தனது ஏழு வயதில் முதன் முதலாக ஊர் திருவிழாவில் மேடை ஏறினார். பட்டன் அருந்த சட்டையோடு மேடையேறிய சிறுவன் என்ன செய்துவிடப் போகிறான் என நினைத்து எள்ளி நகையாடியது அங்கிருந்த ஒரு கூட்டம். ஆனால் அவன் ஜாலங்களை மேடையில் அரங்கேற்றிய போது அரங்குகள் உறைந்தன, விசில்கள் பறந்தன, பார்வையாளர்கள் தங்கள் இருக்கைகளை துறந்தார்கள். பத்து ரூபாய் சன்மானத்திற்கு முதல் மேஜிக்கை நிகழ்த்தியவர் குறுகிய காலத்தில் பல கோடிகளுக்கு அதிபதியானார். விமான நிலையத்திற்கும் வீட்டிற்குமாய் அவர் கால்கள் பரபரத்தன. மேஜிக்கில் ஆஸ்கருக்கு நிகரான சர்வதேச விருதை வென்ற ஒரே இந்தியர் இவர்தான். ஒரு கட்டத்தில் தன்னை போல் பல கலைஞர்களை உருவாக்க எண்ணிய அவர் மேஜிக் அகாடமி ஒன்றை தொடங்கினார். அதன் மூலம் பல நட்சத்திரங்களை மேஜிக் வானில் ஜொலிக்க விட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உலகத்திலேயே மேஜிக் பிளானட் என்ற மேஜிக் அருங்காட்சியகத்தை உருவாக்கினார். உலகில் உள்ள ஒரே மேஜிக் அருங்காட்சியகம் இதுதான். வாஜ்பேயி தொடங்கி அப்துல் கலாம் வரை எத்தனையோ தலைவர்கள் இவருக்கு ரசிகர்களாக இருந்தனர். இப்படி தன் தொழிலில் உச்சத்தில் இருந்த ஒருவர்தான் மொத்தத்தையும் உதறி தள்ளிவிட்டு வேறு பணிக்கு போகிறேன் என கூறியிருக்கிறார். மந்திர கோல் பிடித்த தனது கைகள் இனி மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பராமரிக்கப் போகின்றன. ஒரு இல்லம் உருவாக்கி நூறு குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களை உடனிருந்து கவனித்துக் கொள்ளப் போவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படி செய்யும் பட்சத்தில் அது தனக்கு அர்த்தமுள்ள வாழ்வாக அமையும் என்றும் கூறியிருக்கிறார். இவ்வளவு சாதித்த பிறகும் இப்படி சொல்ற அந்த மனசு இருக்கே, அந்த மனசுதான் சார் கடவுள்.
தூங்கா நகரத்தில் சுவையோடும் வாசனையோடும் சென்னையில் விருந்து படைக்கும் ஒரே உணவகம் ஏபி ஃபுட் பாரடைஸ், அசைவ பிரியர்களின் சாம்ராஜ்யம்.
Orbit Wires and Cables உங்கள் வீட்டிற்கான first fire insurance, no compromise. For details login to orbit cables dot com.